السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما الحياة الدنيا لعب ولهو. صدق رسول صدق الله العليم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் ஏக இறைவன் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடியுற்றி வாழ்ந்த உத்தம சுத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், மேலும் குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம், நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. புனித மாதமாகிய ரஜபுடைய மாதவை கடந்து ஷஅபானுடைய மாதத்தில் வரக்கூடிய ரமலானை எதிர்பார்த்தவர்களாக நம்முடைய ரமலானை நாம் எவ்வாறு சீர்திருத்திக் கொள்வது, அந்த ரமலானை சீர்திருத்துவதன் மூலியமாக நம்முடைய அமல்களை நாம் எவ்வாறு சீர்திருத்திக் கொள்வது, நம்முடைய அமல்களை சீர்திருத்திக் கொள்வதன் மூலியமாக நம்முடைய உள்ளங்களை நாம் எப்படி சீர்திருத்திக் கொள்வது என்பதை எல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய ரமலானை நாம் எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும், போன ரமலானை நாம் எவ்வளவு வீணடித்திருக்கின்றோம் என்பதை நமக்கு நாமே பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய விஷயம். பல நோன்புகளை விட்டிருப்போம், குர்ஆன் ஓதாமல் இருப்போம், தொழுகாமல் இருந்திருப்போம். ஆனால் வரக்கூடிய ரமலானை நாம் எவ்வாறு சரி செய்து கொள்வது? ஒரு நல்ல அமல்களை நாம் சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்மளுடைய உள்ளங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு வருடத்தில் இருக்க ஒரு மனிதனிடத்தில் ஒரு சதை துண்டு இருக்கின்றது. அந்த சதை துண்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா, சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மனிதனுடைய மொத்த உடல் உறுப்புகளும் அந்த மனிதனும் சரியாக இருப்பான். அந்த சதை துண்டு தவறான விஷயத்தில் இருந்தது என்று சொன்னால் அவனுடைய மொத்த உடலும் உறுப்புகளும் எல்லோரும் தவறான பாதையில் தான் இருக்கும். அந்த சதை துண்டு என்னவென்று தெரியுமா? அதுதான் நம்முடைய உள்ளமாகிய அந்த சதை துண்டு. அந்த சதை துண்டை நாம் முதலில் சரி செய்ய வேண்டும்.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாகிய நம்முடைய உள்ளங்களில் ஈமான் இருக்க வேண்டிய விஷயத்தில், ஈமான் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் சீமானாகிய அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த உள்ளங்களில் அந்த சீமானாகிய அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த உள்ளங்களில் இந்த உலக மோகங்களும் இந்த உலக பொருட்களும் இந்த உலக நபர்களின் மீது உள்ள பிரியமும் நம்மிடத்திலே அதிகமாக இருக்கின்றது. அந்த உலக மோகங்களை கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் இந்த உலகத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் சொல்லுகின்றார்கள், நான் தான் அல்லாஹ்வினுடைய தூதராகிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மை காதலன், ஆஷிக்குர் ரசூல். ரசூலுல்லாஹிற்காக என் தாய் தந்தையை காட்டிலும் என் உயிரை கூட அவர்களுக்காக நான் அர்ப்பணிப்பேன் என்பதாக பேரளவில் வாயளவில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உண்மை காதலன், அவர்களை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன் யார் என்று தெரியுமா? ஒரு மனுஷனை நாம் நேசிக்கிறோம்னா அவனை மாதிரியே நாம் இருக்கணும்னு நினைப்போம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எத்தனை நபர்களை நாம் நேசிக்கிறோம், இவன் கரெக்டாக இருக்கிறானே, இவனை நாம் சரியான ஒரு பாதையின் மீது சென்று கொண்டிருக்கின்றானே, இவனை மாதிரி நாம் இருக்கணும் என்பதாக ஒருத்தன் மீது ஒருத்தன் அன்பு கொண்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் இணைந்து விட வேண்டும். ரசூலுல்லாஹை நாம் நேசிக்கிறோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்வில் நாம் கொண்டு வர வேண்டும். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும்னா சாதாரணமான விஷயம் அல்ல. ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தார் என்று சொன்ன எப்படி இருந்தார் தெரியுமா? ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் இந்த உலக மோகங்கள் எத்தனையோ செல்வங்கள் ரசூலுல்லாஹிற்கு கொடுக்கப்பட்ட போதிலும் ரசூலுல்லாஹ் எவையும் வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் தஆலா என்னிடத்துல கேட்டான், அல்லாஹ் தஆலா என்னிடத்துல கேட்டான், இந்த மதீனாவில் உள்ள ஒட்டுமொத்த மலைகளையும் யா ரசூலுல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் உங்களுக்கு நான் தங்கமாக்கி தருகின்றேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொன்னதுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பதில் என்னவென்று தெரியுமா? நாமெல்லாம் என்ன பண்ணியிருப்போம், உலகத்தினுடைய மோகம் நம்ம இடத்துல இருக்கின்றது, ஆக்கித்தா யா ரசூலுல்லாஹ், இந்த உலகத்தில் நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம், செலவினங்களை அதிகமாக செய்கிறோம், வேணுன்ற பொருட்களை நாங்கள் வாங்கிக் கொள்கின்றோம் என்பதாக நாம் சொல்லுகின்றோம், நாம் சொல்லுவோம். ஆனால் நம்முடைய தலைவர்களாகிய ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் வலிமார்களுக்கும் இந்த உலக முஸ்லீம்களுக்கும் எவரில்லை என்று சொன்னால் இந்த உலகம் இல்லையோ, அப்பேற்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? யா ரசூலுல்லாஹ், ஒரு நாள் என்னை பட்டினியாக வைத்திரு, சாப்பாடு தராத.
இன்னொரு நாள் எனக்கு வயிறார உணவளியா அல்லாஹ் என்பதா சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அடுத்து சொன்னாங்க, நான் பசியோடு இருக்கும் பொழுது யா அல்லாஹ், நான் பசியோடு இருக்கும் பொழுது நான் அழுது மன்றாடி உன்னிடத்தில் கையேந்தி உன்னிடத்திலிருந்து ரிசுக்கை உணவை நான் பெற்றுக்கொள்வேன். அதே சமயம் அடுத்த நாள் நான் உணவை பெற்று வயிறார சாப்பிட்டேன் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று உன்னை புகழ்வேன் யா அல்லாஹ். ஆகவே அந்த வாழ்க்கையை எனக்கு தந்திரியா அல்லாஹ் என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். இதுவல்லவா வாழ்க்கை? ரசூலுல்லாஹினுடைய இந்த சுன்னத், இந்த உலகத்தை விட்டு தவிர்த்திருப்பது, உலக மோகங்களை தவிர்த்திருப்பது, இந்த சுன்னத் நம்மளால் இருக்க முடியுமா? இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தை வெறுத்திருக்கின்றார்கள், இந்த உலக ஆசைகளை விட்டு முழுவதுமாக தவிர்ந்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது, வரலாறுகளை புரட்டி பார்க்கும் பொழுது, சஹாபாக்களுடைய பேச்சுக்களை கேட்கும் பொழுது, அதை பற்றி உண்டான சிந்தனைகள், சம்பவங்கள், ஏராளமான சம்பவங்கள். அந்த சம்பவங்களை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் அல்ல, ஒரு மணி நேரம் அல்ல, ஒரு மாதம், ஒரு வருடம் எதுவுமே பத்தாது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த உலகத்தை வெறுத்தே வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு செய்தி வருது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவிமார்களை எல்லாம் விட்டு தலாக் விட்டுட்டாங்க. மனைவிமார்களை அவர்கள் தலாக் விட்டுட்டாங்க. இப்போ தனியாக ஒரு இடத்துல ஒதுங்கி இருக்கிறாங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக தெரிய வந்தவனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு படபடன்னு நேராக மஸ்ஜிது நபவிக்கு போகிறாங்க. வேகமாக ஒரு சஹாபாக்கள் குழு உட்கார்ந்து இருக்கிறது, அங்கங்கு சஹாபாக்களுடைய குழுக்கள் உட்கார்ந்து இருக்கின்றது. என்ன பண்ணுறாங்க? இந்த செய்தி எல்லா சஹாபாக்களுக்கும் தெரிந்து ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கூட்டமாக உட்கார்ந்து தன்னுடைய மனவேதனையை தெரிவித்து அழுது கொண்டிருக்கின்றார்கள். நேராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க யார்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒரு மனைவி. கண்டிக்கிறாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வினுடைய தூதரை மனவருந்தும்படி எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றன அல்லவா என்று அவர்களை கண்டித்து மஸ்ஜித் நபவிக்கு வராங்க. அந்த கூட்டத்தோடு கூட்டமாக உட்கார்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மனசு தாங்கலை, ரசூலுல்லாஹ் விட்டு பிரிந்திருக்க முடியல. இந்த செய்தியை கேட்டு ரசூலுல்லாஹ் அவங்களால ஒரு இடத்துல உட்கார முடியல. நேராக போனாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிற்கு. வீட்டு வாயில்ல ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி காலை தொங்க போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபிட்ட கேட்குறாங்க, ரசூலுல்லாட்ட இந்த மாதிரி உமர் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றான் என்று அனுமதி பெற்று வாருங்கள் என்பதாக சொன்ன உடனே ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு போய் ரசூலுல்லாட்ட சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், உமர் வந்திருக்கின்றார்.
உங்களை சந்திக்க கேட்கின்றார், அனுமதி கேட்கின்றார் என்பதா சொன்னவனே ரசூலுல்லாஹ்ட்டிருந்து பதில் வரலை. சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன் பதில் வரல. போகிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்றாங்க, உட்கார முடியல, திருப்பி ஓடி வராங்க, அனுமதி கேட்டு அனுப்பிச்சு விட்றாங்க. அவங்களும் போய் அனுமதி கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட பதில் வரல, மௌனமாக இருக்கின்றார்கள். திருப்பி சொல்கிறாங்க, திருப்பியும் மஸ்ஜித் நபவிக்கு போகிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பொறுக்க முடியல, உமர் ரலியல்லாஹு அன்ஹுவால வேகமாக எழுந்திருக்கின்றார்கள். திரும்பவும் ரசூலுல்லாஹ் இருக்கும் இடத்திற்கு வருகின்றார்கள். ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டு அனுப்புகின்றார்கள். ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட பதில் வரல. ஒரு கை சேதத்தோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு திருப்பியும் போகும் பொழுது ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வருகின்றது, யா உமர், உங்களுக்கு அனுமதி கிடைத்து விட்டது என்று சொன்னதுதான் தாமதம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நேராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வந்து விட்டார்கள். யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டீர்களா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்லை. ரசூலுல்லாஹிற்கும் அவர்களுடைய மனைவிமாருக்கும் சின்ன வாய் தகராறு. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஒரு மாதத்திற்கு என் மனைவிமார்களிடத்தில் பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன் என்று ஒரு மாதத்திற்கு ஒதுங்கி இருக்கின்றார்கள். அதை ஒரு குழப்பமாக மற்றவர்கள் எல்லாம் தலாக்கு விட்டு விட்டார்கள் என்று ஒரு செய்தி. இப்போ ரசூலுல்லாஹ் நான் தலாக் விடலன்னு சொன்னவொடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நம்ம மக்காவில் இருந்தப்ப நம்ம குறைஷிகள் எல்லாம் தன்னுடைய மனைவிகளை பெண்களை அடக்கி ஆள்வதை கண்டுவிட்டு மதீனாக்கு வந்து பார்த்தா மனைவிகள் எல்லாம் கணவர்களை அடக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்த்து நம்முடைய குறைஷி பெண்களும் கெட்டுட்டாங்க யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னவனே சொல்லி ஒரு சில வார்த்தைகளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆறுதல் படுத்தும் விதமாக சொல்கிறாங்க. அப்போதான் ரசூலுல்லாஹினுடைய அந்த ஒளி மிகுந்த அந்த முகத்திலே ஒரு பொன் சிரிப்பு வருகின்றது. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் இருக்கிற இடத்துல சுற்றி பார்க்குறாங்க. ஒரு மூலையில் கொஞ்சோண்டு கோதுமை, ஒரு சில பொருட்கள், அது அல்லாத வேற எந்த பொருட்களும் அந்த வீட்டில் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருந்த இடத்தை பார்த்தால் ஒரு ஓலை பாய், அதுவும் இல்லாமல் அந்த பேச்ச மரத்தினுடைய நாரை சொருகுன ஒரு மெத்தை, அதை வச்சு படுத்திருக்காங்க. உமர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடல் முழுவதும் அந்த பாய்த்தடங்கள். ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தை நேசிச்சிருந்தா எத்தனையோ சஹாபாக்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா போதும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலடியில் கொட்ட தயாரான இந்த சஹாபாக்களிடத்தில் ரசூலுல்லாஹ் ஒரு பஞ்சு மெத்தை என்ன, ஒரு பெரும் மாளிகை கேட்டிருந்தால் கூட தந்திருப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட ஏன் அல்லாட்ட கேட்டிருந்தா அவ்வளோ பெரிய உஹது மலையை தங்கமாக்கி தந்திருப்பான். இருந்தாலும் ரசூலுல்லாஹ் இந்த உலக மோகங்களை எல்லாம் தவிர்ந்து ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்க? ஏழ்மையோட இந்த உலக மோகத்தை தவிர்த்து ஒரு ஓலை பாய்த்தளம், தன்னுடைய முதுகில் அச்சு பெய்யக்கூடிய அந்த பாய்த்தளத்தில் ரசூலுல்லாஹ் படுத்து உறங்கியிருக்கின்றார்கள்.
அது மட்டுமல்ல, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகள், ரசூலுல்லாஹினுடைய மனைவி, அவங்களிடத்தில் கேட்குறாங்க, ரசூலுல்லாஹினுடைய படுக்கை விரிப்பு எந்த அளவுக்கு இருந்துச்சு? ரசூலுல்லாஹுக்கு நான் ஒரு சாக்கு பை இருக்கும், அந்த சாக்கு பையை நான் ரெண்டாம் மடித்து ரசூலுல்லாஹுக்கு போட்டு விடுவேன், ரசூலுல்லாஹ் அதில் படுப்பாங்க. ஒரு நாள் நம்ம நாலாம் மடித்து போட்டோம்னா ரசூலுல்லாஹ் கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்குமே என்பதாக நான் நாலாம் மடித்து போட்டேன். அடுத்த நாள் காலையில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வராங்க. யா ஹப்ஸா, நைட்டு எனக்கு படுக்கிறதுக்காண்டி என்ன விரிப்பை விரிச்சுன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், எப்படியும் விரிக்கிற விரிப்பு தான், ஆனால் என்ன உங்களுக்கு கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கட்டுமே நாலாம் மடித்து போட்டேன் யா ரசூலுல்லாஹ்னு சொன்னவனே ரசூலுல்லாஹுடைய பதில் என்னதென்று தெரியுமா? ரசூலுல்லாஹ் எப்பயும் போடுற மாதிரி ரெண்டாம் மடித்து போடு. அந்த மெதுமெதுப்பும் தன்மையின் காரணமாக அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எனக்கு எந்திரிப்பதற்கு சிரமமாக இருக்கு என்று இந்த உலகத்தினுடைய மோகத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி எறிந்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது போன்ற ஏராளமான சம்பவங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடிச்சுவற்றி, அவர்களுடைய அடிச்சுவற்றை பின்பற்றியவர்கள் தான் அவருடைய தோழர்களாகிய சஹாபாக்கள். அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு மாபெரும் சஹாபி, இந்த உலகமே வேண்டாம் என்று தூக்கி எறிந்து மறுமைக்காகவே முழுக்க முழுக்க ஒரு குடும்பம் அர்ப்பணித்தது என்று சொன்னால் அது அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குடும்பம். உதாரி அபூபக்கர் ரலியல்லாஹு அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துக்கு ஆளுநராக இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு கெஸ்ட்டு வராங்க, செஞ்சவங்க தெரிஞ்சவங்க வராங்க, தங்க வைக்கிறாங்க, நல்ல உணவளிக்கிறாங்க. அந்த அரபிய தேசத்தில் பயங்கரமான குளிர். அப்போ விருந்தாளிகளுக்கெல்லாம் ஒரு அறையை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு இது கொடுத்துட்டாங்க, ஒரு போர்வை, தலையணை எல்லாம் கொடுத்துட்டாங்க, போர்வை கொடுக்கல. அப்போ விருந்தாளிகளும் பார்க்குறாங்க, போய் அபூதர்தாட்ட கேட்டுருவோமா, போய் மறந்துருப்பாங்க போல இருக்கு, போய் கேட்போமா என்று இந்த அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கதவை திறக்கிறாங்க. பார்த்தா இவங்க இருந்த மோசமான, இவர்கள் இருந்த நிலைமையை விட அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய மனைவியும் இருந்த நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. வெறும் ஒரே ஒரு கம்பளி விரிச்சு படுக்கிறதுக்கு, மேலே ஒதுவும் ஒன்றும் பொத்திக் கொள்வதற்கு இல்லை. ஆக அவர்களிடத்துல கேட்டப்ப, இன்னும் இந்த நிலைமையில நீங்கள் படுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னப்ப அவங்க சொல்கிறாங்க, அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இது நாங்கள் சும்மா தங்குறதுக்கு உண்டான வீடு தான், எங்களுக்கு இன்னொரு இடத்துல ஒரு வீடு இருக்குது, நாங்கள் எந்த வீடு வந்தாலும் எந்த பொருட்கள் வந்தாலும் நாங்கள் அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி விடுவோம் என்பதாக சொன்னாங்க. அவர்களுக்கு புரியல. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் சொன்ன இன்னொரு வீடு என்னவென்று தெரியுமா? அதுதான் நம்முடைய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நிரந்தர வீடு. எந்த பொருட்கள் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்த எந்த பொருட்களாக இருக்கட்டும், ஹதியாவான பொருட்களாக இருக்கட்டும், எல்லா பொருட்களையும் அந்த சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பதற்காக எல்லோரையும் சதக்கா செய்து விடுவார்கள். ஏழ்மையுடன் இந்த உலகத்தினுடைய மோகத்தை விட்டு அவர்கள் தவிர்ந்திருப்பார்கள்.
ஆக இந்த உலகத்தை விட்டு நாம் தவிர்ந்திருப்பதன் மூலியமாகத்தான் நம்முடைய உள்ளம் என்பது, இந்த மனம் என்பது சரி செய்ய முடியும். அந்த மனம் என்பதை சரிப்படுத்துவதன் மூலியமாகத்தான் நம்முடைய அமல்களையும் சரிப்படுத்த முடியும். அந்த அமல்களை நாம் சரிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அந்த அமல்களை சரிப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய இந்த ரமலான் என்பது சரியாக சீராக ஆகிவிடும். அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், குர்ஆன் ஓதுவது. குர்ஆன் ஓதுவது என்பது நம்முடைய மனதை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் விஷயம். அல்லாஹ்வினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கிடைத்த எல்லா முஅஜிசாக்களை விட, எல்லா முஅஜிசாக்களை அற்புதங்களை விட மேலான ஒரு அற்புதம் அந்த குர்ஆன். அந்த குர்ஆனில் நம்ம ரமலானிலே அதிக அதிகமாக நாம் ஓத வேண்டும். போன ரமலானிலே நாம் ஒன்று ஓதினோம் என்று சொன்னால் இந்த ரமலானிலே நாம் ரெண்டு ஓத வேண்டும். குர்ஆன் ஓதுறதுன்னு சாதாரணமான விஷயம் அல்ல. நீ ஒரு 5 நிமிஷம் குர்ஆன் ஓதுறியா, அந்த 5 நிமிஷமும் நீ அல்லாஹ்விடத்தில் பேசியதற்கு சமம். அல்லாஹ்வுடைய கலாம் அது. அரை மணி நேரம் நீ குர்ஆன் ஓதுறியா, அந்த அரை மணி நேரம் நீ அல்லாஹ்விடத்தில் பேசியதற்கு சமம். 1 மணி நேரம் குர்ஆன் ஓதுறியா, அந்த 1 மணி நேரமும் அல்லாஹ்விடத்தில் நீ பேசியது சமம். இந்த உலகத்தினுடைய மோகம் என்பது அந்த குர்ஆன் ஓதுவதின் மூலியமாக நமக்கு தவிர்ந்து அல்லாஹ்வுடைய சிந்தனையை நமக்கு அதிகமாக தரக்கூடிய அந்த குர்ஆன். எத்தனை காலமாக நாம் சொல்லுவோம், எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது. அல்லாஹ்ட்ட போய் இந்த பதில் சொல்ல முடியுமா? உனக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக மாபெரும் முஅஜிஸாவான இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோமே, அதன் மூலியமாக பல்வேறு படிப்பினைகளை நாம் தந்தோமே, ஏன் ஓதலை, அமல் செய்யலை அப்படின்னு அல்லாஹ் கேட்டானா என்ன சொல்லுவோம்? யார் தான் குர்ஆன் ஓத தெரியல, அல்லாஹ் ஓதலை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? சொர்க்கத்துக்கு போ என்பதை அனுப்பிச்சு விடுவானா? நரகத்தில் தூக்கி வீசப்படுவோம் நாம். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். கஜினி முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மாபெரும் அரசர். அவங்க அரசராகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறையில் ஒரு நாள் தங்க வேண்டிய ஒரு நிலைமை. அப்போ ஒரு சைடு தலை வச்சா இன்னொரு சைடு காலை நீட்ட முடியும், அப்படி தான் படுக்க முடியும். ஆனால் அந்த காலுக்கு நேராக அவன் குர்ஆன் இருக்குது. இப்போ படுக்க முடியல. படுக்கிறேன் என்று சொன்னால் படுத்தரலாம், நாமெல்லாம் படுத்து விடுவோம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. குர்ஆனுடைய கண்ணியம் என்பது குறைகின்றது. ஆக அந்த இரவு முழுவதும் அவர்கள் அந்த குர்ஆனை கண்ணியப்படுத்தும் விதமாக அவர்கள் அதை விட்டு தவிர்ந்தே இருந்தார்கள், உட்கார்ந்தே இருந்தார்கள், தூங்கவில்லை. அல்லாஹ் தாலா அதன் ஒரு காரணத்தின் காரணமாக, அந்த ஒரு விஷயத்தின் காரணமாக மாபெரும் அரசாட்சியை கஜினி முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு தந்து அல்லாஹ் அவர்களை உயிர்படுத்தினான். நம்ம குர்ஆனுக்கு தர வேண்டிய கண்ணியம், குர்ஆனுக்கு தர வேண்டிய கண்ணியம் என்பது அந்த குர்ஆனை ஓதுவதின் மூலியமாகத்தான். ஒரு பொருளை நாம் வாங்கி வீணடிப்பது அந்த பொருளுக்கு செய்யக்கூடிய அவமானம். ஒரு பொருளை நாம் வாங்கி அதன் மூலியமாக நாம் பயன்படுவதன் மூலியமாகத்தான் அந்த பொருளுக்குண்டான கண்ணியம் என்பது அந்த பொருளுக்கு. ஆக இந்த குர்ஆனை அல்லாஹ்விடத்திலிருந்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த குர்ஆனை நாம் அதிக அதிகமாக ஓத வேண்டும். குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதங்களில் நாம் அதிக அதிகமாக அந்த குர்ஆனை ஓதுவதன் மூலியமாக நம்முடைய உள்ளங்களை நாம் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். ஆக வல்லோன் அல்லாஹ் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த உலக ஆசைகளை விட்டும் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக.
எத்தனை காலம் இந்த உலகத்தில் நாம் வாழப்போகின்றோம்? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்முடைய பொருட்கள், நாம் நேசிக்கக்கூடிய நம்முடைய தாய் தந்தையர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரும் இந்த உலகத்தை விட்டு போக போகின்றார்கள். நமக்கு நிரந்தரமான வீடு இந்த மறுமை நாள். அந்த மறுமைக்காக வேண்டி நாம் வாழ வேண்டும். அந்த மறுமைக்காக வாழணும்னா ஒன்று, இந்த உலகத்தை நேசித்தா மறுமையை விட்டுறணும், அந்த மறுமையை நேசித்தா அந்த உலகத்தை விட்டுறணும். ஆக இந்த உலகத்தை விட்டு மறுமையின் மீது ஏராளமான அன்பு கொண்டு மறுமைக்காக அமல் செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய நசீபை வல்லோன் அல்லாஹ், ஏக இறைவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உங்கள் அனைவருடைய துவாவை எதிர்பார்த்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.